இதெல்லாம் சிறு திரைகள். இந்த சித்திரை என்ற நிலையை கொண்டு அந்த அருணர்வு கொண்ட தீமைகளை துடைத்து நமக்குள் பூர்ண நிலாவாக ஒவ்வொரு நிலமும் எத்தனை கோடி உடலை கலந்து கார்த்திகையா எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள அந்த உணர்வுகள் வேதனை என்ற உணர்வானால் இங்கு இருள் சூழப்படுகின்றது. இதை படைப்பதற்குத்தான் இந்த மார்க்கத்தை காட்டினான் ஞானிகள். அப்ப அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளையும் பெற வேண்டும் என்று இதை சுத்தப்படுத்த வேண்டும். அப்ப நம்ம ஒவ்வொரு உணர்வும் தெளிவாக்கப்படும் அதாவது சித்ரா பௌர்ணமி தீமைகளை நீக்கும் முழுமையான நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்து இந்த உடலிலே நாம் பிறவியில்லா நிலை அடையும் மார்க்கத்தில் சாதாரண மக்கள் வாழும் துவைதம் சிலை அத்வைதம் காரியம். அதே அத்வைதம் நாம் நுகர்ந்த அந்த உணர்வை நாம் போஷத்தை படிக்கின்றோம். அதில் உணர்ச்சிகளை தூண்டு உணர்வு படித்த பின் நம் உணர்ச்சிகளை படுகின்றது. அதான் விசிஷ்டாத்வைதம். நம் உடலுக்குள் மறைந்து இயக்குகின்றது. அந்த உணர்வின் இயக்கத்துக்கு ஒப்ப துவைதம். இந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் வரைந்து உடலாக்கப்படும் போது துவைதம். உயர்ந்த குணங்களின் உடலாக்கு என்பதைத்தான் ஆலய பண்புகளுடைய தெளிவான நிலைகள். இதை நாம் ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் இந்த சித்ரா பௌர்ணமி புது வருடம் நம்ம தொடர்ந்தாலும் சித்திரை சிறு திரைகள் நம்ம வருவதை நாம் எப்படி துடைப்பதென்று நாம் இங்கே காட்டப்படும். ஆகவே இதை போல நம் உடலில் நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு கற்பிக்கப்படுகின்றது. இந்த சித்திர மாதம் ஏகாதசி விரதம் உண்டு. ஆக ஒவ்வொரு மாதமும் நமக்கு தெரிந்து கொண்டது உணர்வுகள் எல்லோருக்கும் அந்த பேரன்பு பெற வேண்டும், அருவுணர்வு பெற வேண்டும் என்று இப்படி நமக்கு விரதம் இருத்தல் வேண்டும். இதுதான் உண்மையான விரதம். ஆகவே இதை போன்று நம்ம வாழ்க்கையில் குறுகிய காலம்தான் இங்கே வாழுகின்றோம். ஆகவே இங்கே கோயில்களில் கொஞ்ச காலம் வாழ்கின்றோம். அதற்கு நமக்குள் அரவணைத்து புவியின் ஈர்ப்பு வராதபடி பிறவியில்லா நிலை அடையும் நிலைதான் இங்கே நேரமாகிவிட்டது என்று ராமேஸ்வரத்தில் ராமன் மணலை குவித்து பூஜிக்க ஆரம்பித்தார். ஆனால் அதனுடைய உண்மையான நாம் ஒவ்வொரு கோயிலும் மனதை குவித்து எல்லோரும் அந்த பேரன்பு பெற வேண்டும், தெளிந்த மனம் பெற வேண்டும் என்று இந்த குறுகிய காலத்தில் வாழும்போது நாம் எல்லோருடைய அன்பையும் ஒன்றாக இணைத்து விட்டால் நாம் பிறவியில்லா நிலை அடைகின்றோம். இந்த நிலை அடைய செய்வதுதான் இந்த ஆலயம். எவ்வளவு உயர்ந்த சக்திகளை எளிதில் நம்ம வெறுப்பு வேதனை என்ற உணர்வு இந்த உடலில் வளர்ந்து விட்டால் நமக்குள் சந்தோஷம் என்ற நிலை வேதனைப்படுவோர், கோபப்படுவோர், சஞ்சலப்படுவோர், தொழிலில் எத்தனை வகையான வேதனைப்படுகின்றன. இவர்களெல்லாம் அடுத்து ஒரு சந்தோஷமான செய்தால் விட முடிகின்றதா? தன் உடல் வந்து சீதாவை சிறைபிடித்தான். சந்தோஷத்தை உருவாக்கும் நிலை அதை சிறைப்பிடித்து அதை செயலற்றதாக நம் உடலை மாற்றுகின்றோம். பையன் மேல் அன்பாக இருக்கின்றோம். அவன் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் அந்த நாம் எண்ணியபடி நடக்க போகும்போது நடக்க உணர்வு அவனை உதைத்தால் தான் தெரியும் என்று அவனை சந்தோஷத்துக்கு மாறாக நாம் அந்த நல்ல குணத்தை நமக்குள் சிறைப்பிடித்து விடுகின்றோம்.
இது ஒவ்வொரு நாளும் நம் உடலில் இது நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. நம்ம குடும்பத்தில் எவ்வளவு ஒற்றுமையா வேணா இருந்து பாருங்க. சில நேரங்கள் அசுர உணர்வு நமக்குள் வந்தப்போ நல்ல குணங்களை சீரற்றதாக இது மாற்றிவிடுகிறது. ராவணன் சீதாவை சிறைப்படுத்தி விட்டான். இந்த சீதாவை மீட்டுவதற்காக ராமனுடைய எண்ணங்கள், அதான் வானர படைகள் என்ற நிலை கொண்டு அந்த படை இதற்கு தலைமை தாங்கி நடத்துபவன் சுக்ரீவன். அதான் துருவ நட்சத்திரம். அதன் துணை கொண்டு அந்த உணர்வின் அலைகளை நமக்குள் பாய்ச்சி நம் உடலுக்குள் இருக்கும் தீமைகளை மாற்றிக்கொள்வது எப்படி என்பதுதான் இந்த ராமன் சுக்ரீவன் துணை கொண்டு அந்த வானர படைகள் எந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரருளை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் தீமை என்ற உணர்வினை நீக்கி இந்த அரக்க சக்தி எப்படி மாற்ற வேண்டும் என்ற உணர்வை இங்கே காட்டுகின்றனர். ஆகவே இந்த ஆஞ்சநேயன் ராவணன் இடத்தில் சீதா எப்படி இருக்கிறார் என்று அவன் உள்புகுந்து, ஏனென்றால் லங்கை என்றால் அந்த உடலே ஒரு லங்கை. ஆகவே நம் உடலுக்குள் வேதனையில் உணர்வு கொண்டு நமக்குள் சந்தோஷமாக இருக்கும் இந்த சீதா நம் உடலில் எப்படி சிறைபிடித்திருக்கின்றது என்று சந்தோஷமான உணர்வின் தன்மை தன் எண்ணத்தால் எண்ணி இங்கே சீதா எப்படி என்று அறியும்படி செய்கின்றான். யாரு? அந்த வானரை படையில் வந்த ஆஞ்சநேயன். ஆகவே இந்த ஆஞ்சநேயன் என்ற நிலையில் அங்கு காட்டி அதற்கு உரு கொடுக்கின்றன. அதாவது பராசக்தி குளித்துக் கொண்டிருக்கும் குளத்தில், ஆனால் ஆண்கள் குளித்தால் பெண்களாக மாறிவிடுவார் என்று. ஆனால் அதே சமயத்தில் இந்த ஒரு குரங்கு அது தவறி வரப்படும் போது அந்த குளத்தில் ஆண் குரங்கு விழுந்து விடுகின்றது. அது உடனே அது பெண்ணாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் பராசக்தி சாபத்தின் அலை கொண்டு அங்கே செல்லப்படும் போது குரங்கு பெண்ணாக மாறிவிடுகின்றன. அப்ப அந்த பெண் அழகான நிலையில் இருக்க போகும்போது வாய்வு, அந்த நம்முடைய ஆசைகள் நாம் நுகரும் உணர்வு நம் உடலுக்குள் செல்லுகின்றது. அந்த உடலுக்குள் சென்று உணவின் தன்மை நாம் உமிழ்நீராக மாறும்போது நம்ம வாயுக்குள் வருகின்றது. ஆகவே அந்த வாயு என்ற உணர்வு, ஆசை என்ற உணர்வு இங்கே சேர்த்து நமக்குள் உமிழ்நீராக மாறும்போது அதன் உணர்வை இந்திரியமாக மாறுகின்றது. இந்த உமிழின் தன்மை நமக்குள் சென்று மற்ற உணர்வோடு சேர்த்தப்பட்டு அது இந்திரியமாக மாறுகின்றது. ஆனால் இந்திரன் இதை அழகை கண்டு இரண்டாவது இதான இவர் ரெண்டு பேருக்குமே சேர்ந்து பிறந்தவன் தான் ஆஞ்சநேயன். இப்படியெல்லாம் காரணத்தை வைக்கின்ற ஆனால் விளக்கம் இல்லாத சொல்லிவிட்டார். ஆக நாம் நுகர்ந்த உணர்வு உமிழ்நீராக மாறி அது நமக்குள் அந்த எடுத்துக்கொண்ட உணர்வு எப்படி கருவாகின்றது, அதன் தன்மை எப்படி உருவாகின்றது என்பதனை தெளிவாக கூறப்படுகின்றது இந்த ராமாயண காவியத்தில். நீங்க படித்து பாருங்க. முந்தி நீங்க படித்த நிலைக்கும் இப்ப நாம் சொல்லும் நிலையும் அந்த ராமாயணத்தில் எவ்வளவு மூலப்பொருள்கள் பொதிந்து உள்ளது என்ற நிலையை உங்களுக்குள் நாம் எண்ணத்தால் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் நம் உடலை எப்படி இயங்குகின்றது என்பதனை தன்னை அறிந்து கொள்ள முடியும். தன்னை அறிந்து கொள்ளும் நிலைதான் அந்த ராமாயணம்.
ஆகவே இதை போல நாம் உருவாக்கினால் என்று அந்த லங்கைக்குள் அசுர உணர்வுக்குள்ளும் இதன் எண்ணம் ஊடுருவி அதை அறியும் சக்தி வருகின்றது. ஆகவே இதையெல்லாம் நாம் உணர்த்து இப்படி வலிமையான உணர்வுகள் நாம் உடலுக்குள் அது பெருக்கிய உண்மையின் உணர்வு நமக்குள் எதை செய்யப்படுகிறது என்று உணர்கின்றார். அப்போதுதான் இந்த உண்மையை மீட்டி இந்த சீதாவை மீட்டி வந்தாலும் மீட்டி வரப்போகும்போது மக்கள் என்ன செய்வார் என்ற நிலை என்பது அக்னியில் இறங்கி அக்னி பிரவேசமான விற்ப வீட்டுக்கு அரண்மனைக்கு அழைத்து செல்ல விரும்புகின்றனர். அவங்க மக்கள் கேட்பார்கள், அசுரனிடத்தில் சிக்கியுள்ளது, அதை தூய்மைப்படுத்துவது எப்படி என்பதற்காக அக்னி பிரவேசமான பிற்பாடு இந்த சீதாவை தன் அரண்மனைக்கு அழைத்து சென்றார். ஆனால் அரண்மனைக்கு அழைத்து சென்று சிறிது காலத்திலே கருவுறப்பும் போது எல்லோரும் சந்தேகப்படுகின்றனர். அரக்கனிடத்தில் வந்ததனால் அந்த கருவி அரக்க உணர்வு இங்கே விளையும் என்பதனை எல்லோரும் சந்தேகப்பட்ட பின் லட்சுமணனை கூட்டு, ஏனென்றால் விஷத்தின் இயக்கமானது அது. ஆகவே அது உணர்வின் தன்மை கொண்டு சீதாவை ஒன்றும் செல்லாதபடி கர்ப்பிணியை கொண்டு காட்டில் விடும்படி சொல்லுகின்றனர். அந்த காட்டில் விட்ட பின் கர்ப்பிணி என்ன செய்யும்? இவர்தான் கடவுள், எல்லாத்தையும் காப்பாற்றுவார், ராமன் தான் எல்லாத்தையும் நிறைய என்று நாம் சொல்லுகின்றோம். அவர் ஏன் இதை செய்கின்றார்? ஆக கர்ப்பிணி என்ற நிலையில் அவன் அரக்கன் செய்தாலும் அரக்க காட்டிலும் பல கொடுமைகள் செய்யும் உணர்வு வரும். ஒரு கருவுற்றிருக்கும் தாயை காட்டு விலங்குடன் சென்றான், அந்த அரக்கனை காட்டிலும் அரக்கனாகிவிடலாம் அல்லவா? நாம் சற்று சிந்தித்து இதை எதற்காக நமக்கு தெளிவாக்கணும்? அங்க காட்டுக்குள் விட்டோம்னா அனாதையாக தவிக்கின்றது. அப்போ ஒரு பெண் எடுத்து அப்ப வான்மீக ஆசிரமத்தில் கொண்டு சேர்த்து விடுகின்றான். வான்மீகரை பார்க்கின்றான், உண்மையின் உணர்வை அறிகின்றான். அப்போதுதான் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு வானையின் உணர்வின் தத்துவத்தை அங்கு எடுத்து ஓய்கின்றான். அந்த கர்ப்பிணி செவிகளை அதை எடுத்து அந்த உணர்வின் தன்மை கருவிலை விளைய குழந்தைக்கு அது விளைகின்றது. இப்படி அந்த ஞானத்தை விளைவிக்க செய்கின்றன. உணர்வுகள் எண்ணங்களும் உலக நிலைகள் எப்படி உருவாகின்ற நிலையை தெளிவாக்குகின்றான். இப்படி தெளிவாகி அந்த குழந்தைகள் வந்த பின் அந்த ஞானத்தின் வழியில் லவாகுசா என்ற இரு குழந்தைகள் பிறக்கின்றது. அதை வளர்த்து வளரும் போகும்போது சீதாவை பிரிந்து சென்ற பின் அவன் ராமன் தனித்து வாழ முடியாத வேதனையில் எத்தனை படுகின்றான். ஆகவே மக்களும் அந்த அரசு சபையில் எத்தனை வேதனையை படுகின்றனர். அப்ப அதை மீட்டுவதற்காக, இந்த துயரத்திலிருந்து மீட்டுவதற்காக அன்று தசரத சக்கரவர்த்தி எப்படி அசுவமேத யாகத்தை நடத்தினானோ அதே போல மீண்டும் ஒரு யாகத்தை நடத்தி நமது நாட்டை புனிதப்படுத்த வேண்டும் என்ற நிலையை கொண்டு வருகின்றார். அப்படி புனிதப்படுத்த யாகசாலையை தயார் செய்து அதுக்கென்று குறிப்பிட்ட நாளை வரப்படும் போது இதை வான்மீகி அறிந்து கொள்கின்றான். அறிந்து கொண்ட பின் அந்த யாகசாலை நாளைக்கு நடத்தவிருக்கிறார் இந்திய லவாகுஷாவை அங்கு அனுப்புகின்றனர். அப்ப ராமநாம காவியங்களை அங்கு படிக்கின்றனர். அங்கே படிக்கப்படும் போதுதான் மற்றவருக்கு யார் என்று புரியவில்லை, ஆனால் ராமனுக்கு புரிகின்றது. நான் சீதாவுக்கும் எனக்கும் உண்டான தொடர்புகள் அது எங்க இருவருக்கு தவிர இந்த ரகசியம் வேற யாருக்குமே தெரியாது. ஆகவே இதை இந்த குழந்தைகள் எப்படி பாடுகின்றார், இவர்கள் யார் என்று அணுகி கேட்கின்றான். அப்போதுதான் வான்மீகி இருக்கும் ஆசிரமத்திற்கு அழைத்து செல்லுகின்றான். அப்ப தன் மனைவியான சீதாவை பார்க்கின்றான். அப்ப அந்த சீதாவை பார்க்கப்படும் போது தன் மகன்தான் என்று அப்போதுதான் உணர்கின்றான். ஆகவே இந்த இதை பெற்ற பின் தன் மகன் என்று நினைத்து கொண்ட பின், சரி கடந்த காலத்தை மறந்துடுவோம், இனி நாம் ஒன்று சேர்த்து வாழ்வோம் என்று அழைக்கின்றான். அப்போதுதான் இந்த பூமாதேவி, ஏனென்றால் எல்லா உணர்வும் பூமியிலே விளைந்து பல தாவர இனங்களாயும் அந்த சுவைக்கப்பதான் எண்ணங்கள் உருவானது. ஆகவே அந்த எண்ணங்கள் உருவானாலும் எத்தனையோ கோடி உணர்வுகள் பற்றி இந்த மனித உடலை உருவாக்கியது. ஆகவே இதற்குள் இந்த சுவையின் உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்ற நிலையில் தன் உடலில் எத்தனை வேதனைகள் பட்டாலும் பூமாதேவி போதும் நீ பட்ட கஷ்டம் என்று பூமியில் இந்த தசைகள் பூமி பிளந்து தசைகள் அனைத்தும் மண்ணுடன் மண்ணாயும் மண்ணிலே விளைந்ததுதான் இந்த உடல், மண்ணிலே விளைந்ததுதான் தாவர எண்ணங்கள். அந்த உணர்விற்கு ஒளியாக மாறுகின்றது. உணவின் சத்து உடலாகின்றது. இந்த உடலின் சத்து மண்ணுடன் மண்ணாக போகின்றது. இந்த மண்ணுடன் மண்ணாகும் இந்த உடலுக்காக வேண்டி நாம் என்ன செய்ய எத்தனை பிரயத்தனம் எடுக்கிறோம். கோபம், வெறுப்பு, வேதனை, அழித்தல், கொல்லுதல் என்ற உணர்வுகளை நாம் கொண்டு வருகின்றோம். இதை எதை நாம் மண்ணுடன் மண்ணாகும் இந்த உடலுக்கு என்னை இப்படி பேசிவிட்டார்களே, என்னை கேவலப்படுத்தி விட்டார்களே என்று உணர்வின் தன்மை நாம் எடுக்கப்படும் போது மண்ணுடன் மண்ணாகும் இந்த உடலுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் தவிர உயிரென்ற உணர்வுடன் ஒன்றி இனி பிறவியில்லா நிலை அடையும் அந்த உணர்வை நாம் பெறும் தகுதிகளை நாம் இழந்திருக்கின்றோம். ஆக இது ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. நீங்க ராமாயணத்தை படிச்சு பாருங்க, இதெல்லாம் உண்மை தெளிவு. ஆகவே இதை போல இங்கே சொன்ன பின் இந்த உடல் பூமி வெடித்து உள்ளுக்கே சென்று விடுகின்றது. அந்த உடலில் வெடித்த உணர்வு இந்த உயிரான விஷ்ணுவிடம் போய் அடைகின்றது. அப்போதான் விஷ்ணு கேட்கின்றார், நீ உலகை அறிய விரும்பினாயே, இந்த பார்த்தையா எத்தனை தொல்லைகள் வருகிறது. நீ உலகை அறிய விரும்பினாய், அதன் எத்தனை தொல்லைகள் என்று உலக மக்களை பற்றி நாம் எண்ணத்தால் மனிதன் வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் இருக்கிறது காட்சி. அப்ப இதிலிருந்து நாம் அந்த உயிருடன் ஒன்றி இனி பிறவியில்லா நிலை என்று சொர்க்கம் அடைகின்றது. இந்த தீய வினைகள் மண்ணுடன் மண்ணை போவதை விடுத்து விட்டு உயிரான விஸ்வம் என்ற உணர்வை எடுத்து அந்த உணர்வின் அறிவாக நமக்குள் வளர்த்துக் கொண்டால் நாம் பிறவியில்லா நிலை அடைகின்றோம் என்பதனை ராமாயணத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. அந்த அர்த்தமே நாம் தெரியாதபடி வேறு விதமாக இங்கே கொண்டு போகிறோம். ஆனால் ஞானிகள் காட்டிய உணர்வு நம் உயிரே விஸ்வம். ஆகவே நாம் எடுத்துக்கொண்ட உணர்வு தீமையை நீக்கி இந்த உயிர் என்ற ஒளியின் உணர்வை பெற வேண்டும் என்று சந்தோஷம் என்ற உணர்வு இருளுடன் சேருகின்றது. ஆனால் அந்த சந்தோஷம் என்ற உணர்வு இந்த சத்துடன் சேர்த்தால் இது மண்ணுடன் தான் மண்ணாகின்றது. உணர்வின் இயக்கம் உயிருடன் ஒன்றி ஒளியின் உடலாக பெறுவதுதான் கடைசி நிலை என்பதை தெளிவாக காட்டப்படுகின்ற ராமாயணத்தில். ஆகவேதான் இந்த உணர்வை நாம் அனைவரும் பெற முடியும் என்று நமது குரு காட்டிய அருள்வழி இன்று மனிதன் உயிர்வனு தோன்றி ஆக உடல் ஒளி உடலாக இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை நாமும் ஏங்கி பெற்று நம்ம இரத்த நாணங்களில் கலந்து நம் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களை பெறச் செய்து எல்லா உறுப்புகளை உருவாக்கி அணுக்களை பெறச் செய்யும் முறையே தான் இப்போது நாம் தியானிக்கும் நிலை. ஆகவே இதை நம் உடல் உள்ள உறுப்புகளுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை பெற்று நாம் இதற்கு முன்னாடி தீய வினைகள் செய்திருந்தாலும் அதன் தீய வினைகளை மாற்றி அமைக்க இந்த தங்கத்தில் திரவத்தை ஊற்றிய போல அந்த துருவ நட்சத்திரத்தின் வேதனைப்படுவோரை உற்று பார்த்தப்ப நல்ல குணங்கள் இணைந்து வேதனை என்ற நிலையில் எப்படி மாறுகின்றதோ இதை போல அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற்று நாம் கண்ணின் நலிவு கொண்டு நம் உடல் உள்ள அணுக்களுக்கு இதை இணைத்து அதை சிறுக சிறுக நாம் வளர்த்து ஆக உயிரை போல உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிட முடியும். அதைத்தான் நாம் அந்த துருவ தியானம் என்று காலை இதை எடுத்து நாம் எப்படி பெற வேண்டும் என்று அந்த பழக்கத்தை ஏற்படுத்ததான் இப்போது உங்களுக்குள் இந்த தியானத்தை இப்போ ஆரம்பிக்கப் போகின்றோம். இதன் வழிப்படி நீங்கள் ஏங்கி ஆசைப்படுதல் வேண்டும். என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை பெற வேண்டும் என்று ஏங்கி அது பெறச் செய்தல் வேண்டும். இது மனிதன் ஒருவனால் தான் முடியும். ஆனால் சந்தர்ப்பத்தால் பார்த்த வலிமை எதுவோ நம் உடலுக்குள் அது ஆட்சி பெறுகின்றது. ஆனால் தீமையை நீக்கும் சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்தும் மனித உடல் தீமையை நீக்கி உணர்வு அந்த துருவ நட்சத்திரத்தை பெற வேண்டும் என்ற அந்த சந்தர்ப்பத்தை நாம் நுகர்ந்தால் நமக்குள் தீமையை நீக்கும் அந்த அருள் சக்தி பெறுகின்றோம். இதைத்தான் நமது வாழ்க்கையில் எப்போது தீமையில் வருகின்றதோ அதை துடைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தீமை என்று உணர்வு இருந்தால் அது நமக்குள் மாறி கடும் வேதனை உருவாக்குகின்றது. ஆனால் அதே சமயத்தில் தீமையின் உணர்வை நாம் நுகர்ந்து அந்த வேதனை மாற்றி அமைத்தல் வேண்டும். இதைத்தான் நாம் தியானத்தின் வழியில் நாம் கடைபிடித்து இந்த உலகம் முழுவதுக்கும் கடும் விஷத்தன்மையால் இந்த உலகமே அசுர உணர்வு பரவி இந்த காற்று மண்டலமே நச்சுத்தன்மையா இருக்கின்றது. பத்திரிகை பார்த்தாலும் சினிமாவை பார்த்தாலும் மக்களை சந்தித்தாலும் இந்த துயர செய்தியில் தான் வருகின்றது. இங்கே திருடினான், கொள்ளையடித்தான், கொலை பண்ணான், தூக்கி சென்றான், கொள்ளை பண்ணான் என்ற இந்த உணர்வு தான் இங்கே வருகின்றது.
கூட்டமாக இருந்தான் கொன்றான் என்ற உணர்வுகள் தான் வருகின்றது. ஆக தீவிரவாதம் என்ற உணர்வுகள் நாம் கேட்டிருந்தால் நம் உடலுக்குள்ளும் தீவிரவாத ஆகிய நல்ல குணங்களை கொண்டு குவித்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகள் என்று நாம் தப்புவதற்கு கடவுளின் அவதாரத்தில் வராகன், அதாவது பன்றி சாக்கடை உள்ள நாட்டத்தை எப்படி பிளந்து எடுத்ததோ இதை போல காற்று மண்டலமே சாக்கடையாக மாறியிருக்கும் இந்த நிலையில் துருவ நட்சத்திரத்தின் பேரருள் இந்த பூமிக்குள் படர்ந்திருப்பதை அதை நீங்க எண்ணும் போதை எடுத்து அந்த உணர்வை பெறக்கூடிய தகுதி பெறச் செய்வதுதான் இந்த தியானம். இந்த விஞ்ஞான அறிவு கொண்டு ரேடியோ டிவி அலைகளை, அதை ஒலி அலைகளை அங்கு பரப்பப்படும் போது எந்தெந்த ஒலிகளை இருக்க வேண்டும் என்று இங்கே டிவியில் இணைத்து விடுகின்றன. அப்ப அந்த அளவரிசையில் வைத்தால் காற்றில் இருப்பதை ஆண்டினா மூலம் கவர்ந்து அந்த படக்காட்சிகள் அந்த உணர்வுகளை பார்க்கின்றேன். அதே போல் கண் வழி கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பதிவாக்கி கொண்டால் அதே உணர்வு துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வுகளை நீங்க எண்ணும் போது கவர்ந்து உங்க உடல் உள்ள தீமைகளை நீக்கும் கண்ணால் கவரப்படும் பதிவாக இதை நினைவாக்கும் போது கண் ஆண்டினாவாகின்றது. எதன் உணர்வு இங்கு கண் வழி பதிவு செய்து இந்த கண்வழி காற்றிலே பறந்திருப்பதை அதை நுகர்ந்து உங்க உடலுக்குள் செலுத்தி தீமைகளை நீக்கி நல்லவையை பெற முடியும். இதுதான் சாதாரண மக்களும் நமக்குள் வீட்டில் இருந்த நிலையை நாம் பெற முடியும் என்பதை நீங்கள் உணர்ந்து இனி 2000க்கு மேல் சென்றால் மனிதன் எப்படி இருப்போம் என்று சொல்ல முடியும். பண்டைய காலத்தில் மனிதனுக்கு மனிதன் கொன்று ஒரு எல்லை விட்டு எல்லை மாறினார், மனிதனுக்கு மனிதன் கொன்று சென்றான். இன்று மற்ற நாட்டில் உள்ள அங்கே வந்தால் இவனை கண்டால் அவன் சுட்டு பசி திங்க ஆரம்பிக்கின்றான். பார்க்கின்றோம் திரைக்காட்சிகள். அவன் பசி தீர்த்தால் எதிரி நாம் விழுங்கினால் பாவம் இல்லை. ஆக ஆண்டவனை கொல்ல வந்தான் நாம் அவனை கொள்ளுகின்றோம். ஆக கொண்டு தின்றதனால் ஆண்டவனுக்கு நல்லை செய்கிறோம் என்று நம்மை ஆளுவன் உயிரென்று அவன் மறக்கவில்லை. அவனுக்கு தெரியவில்லை ஆண்டவன் எங்கே இருக்கின்றான், நம்மை ஆளுகின்றான். நாம் எண்ணீது உணர்வைத்தான் நம்மை ஆளுகிறது என்று புரியாது இருக்கின்றோம். ஆகவே இந்த உலகம் இப்படி அசுர உணர்வு கொண்டு உலகமே மனிதனின் சிந்தனை இழக்கச் செய்து வரும் இந்த காலத்தில் இனி 2004 என்பதற்குள் உங்களுடைய உணர்வை வளர்த்துக் கொள்ளும் நிலைக்கொப்ப இனி பிறவியில்லா நிலை அடைதல் வேண்டும். இதை போல இந்த உணர்வை எடுத்து கருவில் வளரும் சிசுக்களுக்கு இந்த ஞானத்தை ஊட்டி பழக்கத்தல் வேண்டும். ஆகவே எதிர்காலம் அவர்களை மகா ஞானிகளாக்க வேண்டும். கர்ப்பமுற்றாலே அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பெற வேண்டும். உலக இருளின் நீக்கி உலகை காற்றும் அருஞானியாக வேண்டும் என்று வாரத்தில் உருவாத கூட்டு தியானங்கள் இருந்து கர்ப்பமாக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு இந்த சக்தி உருவாக்கினால் நமக்குள் பாவ தோஷங்களும் தோஷங்களும் நீக்கி அந்த குழந்தையின் ரூபத்திலேயாவது நமக்குள் நன்மை பெற முடியும். ஆக நாம் இறந்தாலும் நம்மை பிறவியில்லா நிலை என்ற அந்த துருவ நட்சத்திரத்தை இணைத்து நம்மை பிறவியில்லா நிலையாக்கும் அந்த அருஞானியாக்க வேண்டும். இப்படி நாம் செய்து கொண்டால்தான் அது நல்லதாகும். ஏனென்றால் நமது குருக்காட்சி அறுவடை உபதேசித்து கேட்ட உணர்வுகளுக்கு அனைவரும் ஒன்றாக இணைத்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை இன்று சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெற்ற நஞ்சுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று இன்று அதை செயல்படுத்துகின்றோம். ஆகவே இதை போன்று நீங்கள் ஒவ்வொருவரும் இன்று MAMAHARISHI ESWARAYAR குருவர் காட்டிய அறுவடை அகசின் துருவனாகி துருவ நட்சத்திரமான அந்த பேரருளை பெற இந்நேரம் உபதேசித்து அந்த இயக்கத்தை உங்களுக்குள் உருவாக்கி இதன் அடிப்படை இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று இச்சைப்பட வேண்டும். அந்த உணர்வு உங்கள் உடலுக்குள் அது செலுத்த வேண்டும். இந்த ஆறாவது அறிவால் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி பல கோடி உடல்களிலிருந்து தீமைகளை நீக்கியது நமது ஆறாவது சக்தி, வலிமை மிக்க சக்தி வள்ளி. இதன் துணை கொண்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று நாம் நகர்ந்து உயிரிலே மோதச் செய்தால் தெய்வ ஆணை நமக்குள் தீமையை நீக்கும் அந்த ஆணையாக இயக்கும் தெய்வ ஆணையாக தான் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளில் இச்சைப்பட்டு நம் உயிரிலே மோதி நம் உடலில் அந்த கிரியாக்க வேண்டும். அதன் ஞானத்தின் வழி இருளை நீக்கி நம் வாழ்க்கையை வழி நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஆறாவது அறிவின் தன்மை அங்கே தெளிவாக அறிவோம். ஆனால்தான் தீமையை நீக்கிய உணர்வு வலிமை மிக்க சக்தி வள்ளி. அந்த வலிமை மிக்க இந்த சக்தியின் தன்மை கொண்டு தீமைகள் வென்ற நஞ்சை வென்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் பெற வேண்டும் என்று ஏங்கி நாம் பெற்றால் தெய்வ ஆணையாக நம் உடலுக்குள் இருளை நீக்கி நாம் பிறவியில்லா நிலை அடையும் அந்த தருணத்தை பெறுகின்றோம். எதை பிறவியில்லா நிலை அடைந்தாலும் அதன் உணர்வு நமக்குள் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இந்த வாழ்க்கையில் அதை இச்சை பெற்று நமக்குள் வந்தால் தீமைகளை நீக்கிடும் ஞானத்தின் வாழ்க்கையா வாழும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெற்று நாம் பிறவியில்லா நிலை அடைய இது உதவும். ஆகவே உங்கள் உயிரை மதியுங்கள். உங்களை மனிதனாக உருவாக்கி அன்னதந்தையை மதியுங்கள். அன்னதந்தை உடலிலே அந்த மனிதன் உணர்வை கருவாக்கி உங்கள் மனிதனாக உருவாக்கி உங்கள் உயிரை கடவுளாக மதியுங்கள். ஆக அவனே நம்மை இயக்கியது. ஆகவே நம் உடலுக்குள் நாம் எண்ணியை தான் உருவாக்குகின்றார். ஆகவே நாம் எண்ணியது எதுவோ அதை நமக்குள் உருவாக்குவோம். அருள் ஞானியை காட்டிய உணர்வை நாம் பெறுவோம். நம் குரு காட்டிய அருள்நிலையை நாம் பெறுவோம். நம் வாழ்க்கையில் வரும் இந்த சித்தரை நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு வேதனை என்ற உணர்வு இருந்தாலும் நம் நல்ல குணங்களை மறைத்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் கொண்டு இதை துடைத்து நமக்குள் ஒவ்வொரு அணுக்களையும் பூர்ண நிலவாக, அதாவது இன்று சித்திரா பௌர்ணமி நமக்குள் நல்ல தீமைகளை நீக்கி நல்ல உணர்வு அறிவாக இருந்து நம் வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தும் அந்த அருஞான சக்தி வரும் அந்த நன்னாளை இன்று நாம் தியானிப்போம் என்று பிரார்த்தித்து தியானத்துக்கு செல்வோம்.